பேசிடும் அவள் கண்கள். அவளுக்கு பேச தெரியாது என்பது அல்ல, வாய் பேச வராது. மௌனமாகவே அனைத்தையும் உணர்ந்திடுவாள். எனக்கு நன்றாக உணர்த்திடுவாள். பேசுபவர்களால் கூட அவ்வளவு உன்னிப்பாக கவனித்து புரிந்துணர்ந்து செயலாற்ற முடியாது என்பதே எனது முழு கணிப்பு ஆகும். அவள் எப்பொழுதுமே அறிவாற்றல் மிக்கவள். அதனால் தான் எனக்கு அவளை தவிர வேறு யாரையும் பார்க்க கூட விருப்பமில்லை எனலாம். கண்களால் மட்டுமே பேசிடுவாள். அதனால் தான் அவளை மட்டுமே எனக்கு ரொம்பவே பிடித்திருக்கு. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.